மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திமுக தேர்தல் அறிக்கையில கவர்னர் ஆர் என் ரவியை மனசுல வச்சுதான் சரியான ஆப்பு வச்சிருக்கு இந்த பதவியை பறிக்கணும்னு சொல்லு. ஆளுநர் ஓட போறது உறுதி. இந்த ஆளுநர் இன்னும் மூணு மாதம் தான் ஆட்டம் கொட்டம் எல்லாம் அடங்கப்படும். இந்தியா கூட்டணி வெல்லும், ஆளுநருடைய பல்லு புடுங்கப்படும்.
ஆளுநர் பதவி தேவை இல்லை என்றாலும் ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்குகிற பிரிவு முன்னூத்தி அறுபத்தொன்னு நீக்கப்படும்.
துப்பு கட்ட ஆளுநர், எச்சிய மூஞ்சில துப்புனா தொடச்சிட்டு போற ஆளுநரா இருக்காரு. நீ ஒரு தபால்காரன் அப்படின்னு சொல்லி நளினி பேரறிவாளர் வழக்குல சொல்லியிருக்கு. ஒரு போஸ்ட் மாஸ்டர் சொல்லுது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை. மூன்றாவது முறையாக மோடி வந்தால் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை என்று துணிச்சலாக ஆளுமையாக பேசுவதற்கு ராமதாஸ் அன்புமணியை தயாரா?
ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்.
நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் சொல்லிட்டாரு. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் முதலமைச்சர் கோரிக்கை விடுத்த ராமதாஸ், சின்னையா அன்புமணி, இன்னும் உங்களுக்கு தன்மானம் இருந்தா, சூடு சொரணை இருந்தா, அடிக்கடி மோடி இங்க வரப்போறாரு. பல்லு விளக்குறதுக்கு தான் வரப்போறாரு, காலையில குளிக்கிறதுக்கு தான் வரப்போறாரு. சமூக நீதிக்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு அது எங்க போய் நிக்குது? சாதியும் மதமும் கைகோர்த்து நிக்குது. ஆபத்தானது தமிழ்நாட்டுக்கு, மிகவும் பயங்கரமானவை, கொடூரமானவை.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றத்தின் நிறுவனர் பொதுச் செயலாளர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அது இன்னைக்கு ஒரு அதிரடி அறிவிப்பா வெளியே வந்திருக்கிறது. கனிமொழி அவர்கள், துணை பொதுச்செயலாளர் கனிமொழி அவர்கள் ஆஹ் ஒருங்கிணைத்து அதை தேர்வு செய்து கொடுத்திருக்கிறார் என்று முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். முக்கியமா அதை என்ன சொல்றாங்கன்னா, நீட்டு தேர்வு வந்து ரத்து செய்யப்படும் இருக்காங்க. ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, ஆளுநருக்குள்ள அதிகார பிரிவான முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காங்க.
ஆஹ் நீட் அறிவிக்கணும்னா அதாவது மா மாநிலம் முழுக்க உள்ள கல்விகள், குறிப்பா ஒரே நாடு ஒரே தேர்தல் ரத்து செய்யப்படும் இருக்காங்க. இப்படி பல்வேறு அமைப்பு பல்வேறு அறிவிப்புகள் இருக்கிறது. முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை இதுவரை சட்டமன்ற தேர்தல் என்று சொன்னாலும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் என்று சொன்னாலும் ஒரு முறை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் சொன்னார்கள், இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப் போகிறேன் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன் என்று சொன்னார். நான் என்னை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் நாடாளுமன்ற சட்டமன்ற உள்ளாட்சி தேர்தலை சந்தித்து வருகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்துக்கு ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கும், உள்ளாட்சி தேர்தல் ஒரு அறிக்கை கொடுக்கும். நாடாளுமன்றத்திற்கு சில கோரிக்கைகளை முன்வைத்து இதையெல்லாம் நாங்கள் நாடாளுமன்றத்திலே வாதிடுவோம், போராடுவோம், பெற்றுத் தருவோம் என்ற அறிக்கை தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் நாடாளுமன்ற தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்கிறது. ஆனால் இப்பொழுதுதான் முதல் முறையாக நம்முடைய ஆளுமை மிக்க திராவிட மாடலின் முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள் வரலாற்று சரித்திரம் வாய்ந்த இந்தியாவுக்கான தேர்தல் அறிக்கையை ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்டிருக்கிறதை பெருமை கொள்கிறேன். திராவிட மாடல் என்பதை நாங்கள் தமிழகத்துக்கு மட்டுமல்ல, திராவிட மாடல் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிறது என்று நாங்கள் வார்த்தையால் மட்டும் சொல்லவில்லை. எதிர்கால இந்தியாவில் இந்தியா கூட்டணி தான் நாட்டை ஆள இருக்கிறது. அப்படி வருமானால் இந்தியா கூட்டணி என்னென்ன செயல் திட்டங்களை தீட்டும், வகுக்கும், செயல்படுத்தும் என்கின்ற ஒரு இந்தியா கூட்டணி அறிக்கையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை இருக்கிறது.
இல்ல, நீங்க ஒரு நீங்க ஒரு வழக்கறிஞர். முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு சட்டப்பிரிவை, அதாவது ஆளுநருக்கு அதிகாரம் வழங்கப்பட்ட முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு சட்டப்பிரிவை ஆஹ் நீக்க முடியுமா? அப்படி சட்ட சாத்தியமா என்ன?
நிச்சயமாக சாத்தியம் உண்டு. முன்னூத்தி எழுபதை காஷ்மீருக்கு மோடி அரசால் நீக்க முடியும் என்று சொன்னால் நீக்கிறதுக்கு முடியாதா? முடியும். நிச்சயமாக திராவிட மாடல் அரசு நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். வெற்றி பெற்றுகின்ற பொழுது கவர்னருடைய அதிகாரம் பறிக்கப்படும், அதுல மாற்றம் இல்லை. அது மட்டுமல்ல, நீட்டு தேர்வுக்கு இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் விளக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கையுடைய விஷயம் என்ன சொல்கிறேன் என்று கேட்டால், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால், திராவிட மாடல் வெற்றி பெற்றால் நாங்கள் இந்தியா முழுக்க நீட்டு தேர்வை ரத்து செய்வோம். மாநில சுயாட்சிக்கு வழிவகுப்போம். இதெல்லாம் அருமையான திட்டங்கள். அது மட்டுமல்ல, டெல்லியில உச்ச நீதிமன்றம் இருக்கிறது. கடைக்கோடியில் கன்னியாகுமரி டெல்லிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஏழைக்கு நீதி கிடைக்கவில்லை. நாங்கள் உச்ச நீதிமன்றத்தின் ஒரு கிளையை சென்னையில் அமைப்போம் என்று சொல்வது சாதாரண சாமானிய மக்களுக்கு, தென்கோடி மக்களுக்கு, தென் மாநில மக்களுக்கு நீதி பரிபாலனம் எளிய முறையில் கிடைக்க வழிவகுக்கக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கலைஞர் உரிமை தொகை தமிழகத்தில் மட்டும்தான் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆந்திரால பெண்கள் இல்லையா? பீகார்ல பெண்கள் இல்லையா? உத்தரப்பிரதேசல பெண்கள் இல்லையா? இந்தியா முழுக்க இந்தியா மாடல், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் இந்த திராவிட மாடல் அரசு கலைஞர் உரிமை தொகை தமிழகத்தில் வழங்கியது போன்று பெண்களுக்கு வழங்குவோம் என்கின்ற கோரிக்கை என்கின்ற அந்த தேர்தல் அறிக்கை வரவேற்கத்தக்கது. இந்த அறிக்கையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இது தமிழ்நாட்டுக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையா நான் பார்க்கவில்லை. இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு இந்தியா கூட்டணிக்கே இந்தியாவுக்கே வழங்கிய தேர்தல் அறிக்கையாக நம்முடைய தளபதி ஸ்டாலின் இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பதை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன். வாக்காளர்கள் அனைவரும் இதை வரவேற்கிறார்கள். பெருத்த வரவேற்பு இந்தியா முழுக்க இந்த அறிக்கைக்கு இருப்பதை நான் பார்க்கின்றேன்.
குடியுரிமை சட்டத்தையும் குடியுரிமை சட்டத்தை அப்படியே ரத்து செய்யும்ன்றாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையும் ரத்து செய்யப்படும்ன்றாரு. இதெல்லாம் சாத்தியமா என்ன?
நிச்சயமாக சாத்தியம். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றத கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு சாத்தியம் இருக்குன்னு சொன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அவங்கதான் புதுசா கொண்டு வரது கஷ்டப்படணும். நம்ம ஏற்கனவே என்ன முறை இருக்கோ அந்த முறையை தொடர போறோம். ஆனா ரத்தெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, சட்டம் ஆகல. ஒரே நாடு ஒரே தேர்தல் எடுபடாது.
இல்ல, சி குடியுரிமை குடியுரிமை சட்டம் அமலுக்கு வந்திருக்குல்ல?
குடியுரிமை திருத்தம் தமிழ்நாட்டுக்கு அமலுக்கு வராதுல்ல, வராதுன்னு சொல்லிட்டாரு நம்முடைய திராவிடம்
இல்ல, அது அமல்படுத்துறதை இந்தியா முழுக்க ரத்து செய்ய முடியுமான்னு கேக்குறேன்.
திராவிட மாடல் அரசு தமிழகத்தில் அமல்படுத்த விடமாட்டோம் என்று சொல்லிவிட்டது. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகின்ற பொழுது இந்தியா கூட்டணி சார்பாக என்ன வாக்குறுதி வழங்கப்படும் என்று சொன்னால், அதுதான் ஏற்கனவே சொன்ன, இது திமுக தேர்தல் அறிக்கை அல்ல, இந்தியாவுக்கான தேர்தல் அறிக்கை.
நாடு முழுக்க காலை உணவு திட்டத்தையுமே கொண்டு வர இருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு மாநிலத்துக்கு சாத்தியம், ஒரு இந்தியா முழுக்க சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா? அந்த அளவுக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. ஏனால் ஐம்பத்தஞ்சு கோடி காங்கிரஸ் கட்சி இருந்த அந்த இந்திய நிதித்துறை கடன் வந்து இன்னைக்கு லட்சம் கோடிகளை நெருங்கி கொண்டிருக்கிறது. சாத்தியமா என்ன?
பொருளாதார நிபுணத்துவம் இல்லாத நிர்மலா சீதாராமனை வைத்துக் கொண்டு இந்த நாட்டில் நிதி நிலைமையை அலங்கோலப்படுத்தியிருக்கிறார் மோடி பத்தாண்டு காலம். இதை நான் சொல்லல, அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமியை சொல்லியிருக்கிறார்.
நீதித்துறை செயலாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ரிசர்வ் வங்கியுடைய தலைவராக இருந்தவர் சொல்லுகிறார், திட்ட கமிஷனுடைய தலைவராக இருந்தவர் சொல்லுகிறார்கள், பொருளாதார நுணுத்து இல்லாதவர்களால் கடன் பெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமானால் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி பன்மடங்காக வளர்ப்பதற்கும் திட்டங்களை வகுப்பதற்கும் நிச்சயமாக இது மாநில அரசுடைய திட்டம் அல்ல. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், திமுக தேர்தல் அறிக்கை இந்தியா கூட்டணியின் தேர்தல் அறிக்கையாக தென்படுகிறது. இது வெற்றி முகத்தை காட்டுகிறது. ஆகவே சாத்தியமான சாத்திய கூறுகளான திமுகவை பொறுத்தளவில் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம், சொல்லாததையும் செய்து காட்டுவோம் என்ற அடிப்படையில் தான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் தொண்ணூ தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக சொன்ன வாக்குறுதியில தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியாச்சு மூன்று ஆண்டுகளில். அதை போன்றுதான் இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெல்லும். வெல்லுகின்ற பொழுது இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில் சொன்ன அனைத்து வாக்குறுதிகளும் இன்னும் சொல்லாத வாக்குறுதிகளும் நிறைவேற்றக்கூடிய சாத்தியமானவைதான், நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள்.
ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஒரு பெரிய பேசும் பொருள். குறிப்பாக பாமக போன்றவர்கள் தொடர்ந்து அதைத்தான் முன்னிறுத்தினார்கள். ஆனால் இன்று அவர்களே வந்து திசை மாறி இருக்கிறார்கள். இதுல மோடி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒருபோதும் எடுக்க மாட்டோம், அது ஜாதி வாரியாக மக்களை பிளவுபடுத்தும் அறிவிக்கிறாரு. ஆனா ராகுல் காந்தி அதை அறிவிப்போம் இருக்காரு. இன்னைக்கு மு க ஸ்டாலின் முதல்வரும் பாத்தீங்கன்னா அதை நாடு முழுவதும் அமல்படுத்தப்படும் இருக்காரு. அதாவது ஜாதிவாரி கணக்கு எடுக்கப்படும். சாத்தியமா என்ன?
ஏற்கனவே பல்வேறு மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பு நடத்தப்பட்டு விட்டது பீகார்ல எல்லாம். அதனால சாதி மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏற்கனவே அவர் சொல்லுடைய கோரிக்கை. ராகுல் காந்தி இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் திமுக தேர்தல் அறிக்கையிலே சொல்லுகிறது. ராம்தாஸ் போன்றவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லி நேற்றைக்கு சேலத்துல மோடி கூட்டத்துல பேச தயாரா? ஏன் பேசல? சும்மா வெறுமனே அறிக்கை மட்டும் கொடுக்க கூடாது. சரி, நீ எதிர்காலத்துல பிரச்சாரத்துக்கு வரப்போறாரு, பத்து சீட்டு வாங்கியிருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சி. சமூக நீதிக்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு அது எங்க போய் நிக்குது? சாதியும் மதமும் கைகோர்த்து நிக்குது. ஆபத்தானது தமிழ்நாட்டுக்கு, மிகவும் பயங்கரமானவை, கொடூரமானவை. அவர்கள் அழிக்கப்பட வேண்டிய சக்தி, ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி. அவர் கோஷமிடுவது ஒன்று, நடப்பது ஒன்று, பேசுவது ஒன்று, செயல் ஒன்று. ராம்தாஸ் ஐயா அவர்களை பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, உங்களை மதிக்கிறேன், ஆனா அதே நேரத்துல மதிப்புக்குரியவரா நீங்க நடந்து கொள்ளவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அன்புமணி ராமதாஸ் சந்தித்தாரே, நான் அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸ் இந்த பேட்டினா என்ன கேட்க விரும்புறேன்னு கேட்டா, தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து கேட்டீங்கல்ல, இன்னைக்கு முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டாரு, இந்தியா முழுக்க ஜாதிவாரி கணக்கு நடத்தும் சொல்லிட்டாரு. அதை விட அவங்க யாரை ஆதரிக்கிறாங்களோ காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் சொல்லிட்டாரு. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவன்னு முதலமைச்சர் கோரிக்கை விடுத்த ராமதாஸ், சின்னையா அன்புமணி, இன்னும் உங்களுக்கு தன்மானம் இருந்தா, சூடு சொரணை இருந்தா, அடிக்கடி மோடி இங்க வரப்போறாரு, பல்லு விளக்குறதுக்கு இங்கதான் வரப்போறாரு, காலையில குளிக்கிறதுக்கு இங்கதான் வரப்போறாரு, பாத்ரூம் போறதுக்கு இங்கதான் வரப்போறாரு. தமிழ்நாட்டை விட்டு அவருக்கு வேற இந்தியாவில வேற மாநிலமே இல்லை. அப்படி வரும்போது ஐயா ராமதாஸ் அன்புமணிய எந்த மேடையிலாவது தமிழ்நாட்டுல நீங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வைத்த கோரிக்கையை பிரதமர் முன்னாடி பேசுவதற்கு அன்புமணியும் ராமதாசும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை. மூன்றாவது முறையாக மோடி வந்தால் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை என்று துணிச்சலாக ஆளுமையாக பேசுவதற்கு ராமதாஸ் அன்புமணியை தயாரா? திமுக தயார் சொல்லிருச்சு, காங்கிரஸ் சொல்லிருச்சு. அப்ப நீங்க எங்க இருக்கணும்? உங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை முக்குலத்தோர் மக்களை, அறுபத்தெட்டு சாதி மக்களை பகைத்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தார். ஒண்ணு எடப்பாடிக்கு நீங்க நன்றியா இருக்கணுமா இல்லையா? இல்ல. திமுகவும் வந்து இன்னும் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு முடிவெடுக்காம இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லுது. சமூக நீதி கோரிக்கையில திமுக முன்னணி நிக்குது. அப்ப நீங்க எங்க இருக்கணும்? ஒண்ணு திமுகவை ஆதரிக்கணும், இல்ல உங்களுக்கு நன்றியோட பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்து அண்ணா திமுக இருக்கணும். நீங்க எங்க இருக்கீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்னு சொல்ற மோடியுடன் உட்கார்ந்து கொண்டு மதவாதியுடன் ஒரு சாதிவாதியாக நீங்கள் கைகோர்த்து உருத்துவதை மக்கள் எள்ளி நகையாடுகிறார்கள். பேசுவது ஒன்று, செயல்படுவது ஒன்று. ஆனால் திமுக தேர்தல் அறிக்கையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள் அந்த கோரிக்கையை ஏற்கின்றது. நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெல்லும். தேர்தல் அறிக்கை கூறியபடி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்.
இல்ல சார், நீங்க எவ்வளவு பேசினாலும் ஆனா நீங்க நடைமுறைன்னு ஒன்று இருக்கு, கலை யதார்த்தம் இருக்கு, சட்டப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்படி பார்க்கிற பொழுது இன்னைக்கு ஆளுநர் வந்து அந்த முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு ரத்து செய்வோம்ன்றாங்க. ஆளுநரே வேண்டாம் என்றாலும் ஆளுநருக்குள்ள அதிகாரத்தை ரத்து செய்வது என்பது சரியான, இன்னைக்கு கூட பொன்முடி வழக்குல அவர் ஆளுநர் அதிகாரத்தை பயன்படுத்துற மாதிரியான தெரியுது. சாத்தியமா என்ன?
ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. பொன்முடியை வந்து அமைச்சர் பதவி ஏற்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இதே கண்டெம்ட் ஆஃப் the court ஆயிரும், கோர்ட் அவமதிப்பாயிரும். ஆளுநரை பல முறை உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. துப்புக்கட்ட ஆளுநர் எச்சிய மூஞ்சில துப்புனா தொடச்சிட்டு போற ஆளுநரா இருக்காரு. நீ ஒரு தபால்காரன் அப்படின்னு சொல்லி நளினி பேரறிவாளன் வழக்குல சொல்லியிருக்கு, ஒரு போஸ்ட் மாஸ்டர் சொல்லுது. அதனால திமுக கொள்கை என்னன்னு கேட்டா, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை, ஆட்டுக்கு தாடியும் வேணாம், ஆட்டுக்கு தாடியும் வேணாம், நாட்டுக்கு கவர்னரும் வேணாம். இதான் நம்ம கொள்கை. ஆனா இப்ப அவங்க அதிகாரத்தை குறைப்பது கொண்டு முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு எடுப்போம்ன்றாங்க. ஆனா ஆளுநருக்கு அதிகாரமே இல்லை. அந்த அதிகாரத்தை பறிக்க வேண்டும் என்பது இந்தியா கூட்டணி நோக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் எண்ணம். நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஆளுநருக்கு ஆப்படிப்பது உறுதி. முதல் இந்தியாவில மாநிலங்களில் இரட்டை ஆட்சி முறையை இன்றைக்கு பாஜக அமுல்படுத்தியிருக்கிறது. அந்த இரட்டை ஆட்சி முறையின் மூலமாக ஆளுநர்கள் இந்த அதிகாரத்தை, குறைந்தபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தில்லு முள்ளு விளையாடுகிறார்கள், சர்வதிகாரமாக நடந்து கொள்கிறார்கள். ஆளுநர் மாளிகையை ஆர் எஸ் எஸ் மாளிகையாக, பாஜக மாளிகையாக, சங் பரிவார் கூட்டத்துடைய பயங்கரவாத அமைப்புக்கு இடம் கொடுக்கக்கூடிய இடமாக கவர்னர் மாளிகை செயல்படுகிறது. இதுதான் திமுக தேர்தல் அறிக்கையில கவர்னர் ஆர் என் ரவியை மனசுல வச்சுதான் சரியான ஆப்பு வச்சிருக்கு இந்த பதவியை பறிக்கணும்னு சொல்லு. ஆளுநர் ஓட போறது உறுதி. இந்த ஆளுநர் இன்னும் மூணு மாதம் தான் ஆட்டம் கொட்டம் எல்லாம் அடங்கப்படும். இந்தியா கூட்டணி வெல்லும், ஆளுநருடைய பல்லு புடுங்கப்படும், ஆளுநர்கள் திரும்ப பெறுவார்கள். இந்தியாவில் ஓட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
இது ஒரு தேர்தல் கால நேரம், ஆஹ் மாறி மாறி கட்சிகள் விமர்சனம் செய்வது இயல்பு. ஆனா அறிக்கை என்பதை சாதாரண கடந்து போக முடியாது. சாத்தியமான அறிக்கை தானா, உடனே சாத்தியப்படுமா? இது இந்திய ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஆஹ் பிரயோகப்படுத்தப்படும் ஒரு வார ஒரு ஒரு அறிக்கை. அப்படி இருந்தால் பல்வேறு அறிக்கைகளை அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த அறிக்கையெல்லாம் சாத்தியம் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் மாதிரி விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழலை அரங்கத்துக்காக நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.